என் அன்பு குழந்தையே காலத்தின் கட்டாயம் பௌர்ணமியில் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயம் நடந்தே தீர வேண்டும் என்பது சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லிவிட உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன் உன்னை ஆட்டி படைத்த பல சோதனைகளும் துன்பங்களும் உன்னை விட்டு விலகிச் செல்லக்கூடிய காலம் அல்லவா இனிமேல் என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களையும் சரியான புரிதல் கொண்டு நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ளும் காலம் இது நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதை நீ தெரிந்து கொள்வாய் இனி உன்னை சுற்றி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கான நேரங்களை என்னவென்று உருவாக்கி கொடுப்பதை நீ கவனமாக புரிந்து கொள்வாய் நான் இருக்கும் காலம் உனக்கு எப்போ பொழுதும் நீ விரும்பிய ஆச்சரியத்தை உனக்கு எடுத்துச் சொல்லும் நான் இருக்கும் நேரம் இனி உனக்கான வெற்றியை இந்த வாழ்க்கை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதை நீ மறக்காதே நடந்து முடிந்தது ஒவ்வொன்றும் உன்னை என்னவாக மாற்றியது என்று யோசித்து நீ கலங்கி தவித்தது எல்லாம் போதும் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன்னை பேரானந்தப்படுத்துவதை நீ நிச்சயமாக மன நிறைவோடு புரிந்து கொள்ளப் போகின்றாய் என்பதுதான் உண்மை உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு ஒவ்வொன்றையும் தெளிவுபட எடுத்துச் சொல்ல வேண்டும் அல்லவா இத்தனை நாளும் என் பிள்ளை பட்டது எல்லாமும் போதும் இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் நான் இருக்கும் இந்த நேரத்தில் உனக்கென இந்த வாழ்க்கை தரக்கூடிய அத்தனையையும் நீ நிச்சயமாக தெளிவுபட உணர்ந்திட வேண்டும் என்பதை மறந்துவிடாதே யார் என்ன சொன்னாலும் சரி யார் உன் வாழ்க்கையில் எதை நடத்தினாலும் சரி உனக்கென நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை மேன்மைப்படுத்திக் கொண்டே இருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் உனக்குரிய வெற்றியை உனக்கு அது தந்து கொண்டே இருக்கும் பல ஆச்சரியங்களையும் பல அதிசயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்க இந்த வாழ்க்கை இப்பொழுது தயாராகி விட்டது பௌர்ணமி விடியல் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒரு சந்தோஷத்தை உனக்கு மன நிறைவோடு கொடுக்க தயாராகி இருக்கிறது என்பதை நீ மறக்காதே நீ தொலைத்த ஒன்று உன் கைகளில் வந்து சேரவும் வாய்ப்புகள் அதிகம் என்பதை மறந்துவிடாதே தேவையில்லாத எண்ணங்களோடு தேவையில்லாத சிந்தனைகளோடு நீ இழந்ததையெல்லாம் இனிமேலும் எண்ணி ஒருபோதும் பதறாதே உனக்கென நான் சொல்லி தரக்கூடிய ஒவ்வொரு ஆச்சரியங்களும் உன்னை இனிமேலும் இந்த நிலையிலிருந்து மீட்டு கொண்டு வரும் என்பதை நீ உணர்ந்து புரிந்து நடந்துகொள் வராகி என்பவள் உன்னுடைய வாழ்க்கை கையில் நிற்கிறாள் என்பது உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அல்லவா இந்த வராகி நான் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கான ஒவ்வொரு ஆச்சரியத்தையும் உனக்கு உருவாக்கி தருகிறேன் என்பது உனக்கு கிடைத்த மிகப்பெரிய சந்தோஷம் அல்லவா இதை தாண்டி இந்த வாழ்க்கையில் யாரும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது என்பதை புரிந்துகொள் நான் உனக்கு நடத்துவதை நீ கவனமாக தெரிந்துகொள் எதையுமே எதிர்பார்த்து இங்கு நாம் நின்று கொண்டிருக்கவில்லை நமக்கு கிடைத்த விஷயங்கள் அத்தனையும் நமக்கு தான் என்பதை நாம் தெரிந்து கொண்டோமானால் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதை நிச்சயமாக நாம் புரிந்து கொள்வோம் தேவையில்லாத சூழ்நிலைகளும் தேவையில்லாத விஷயங்களும் இத்தனை காலமும் உனக்கு நடத்தியது எல்லாமும் போதும் இனி உன்னை சூழ்ந்து வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும் நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய நிறைவான புரிதல்களும் நிச்சயம் கிடைக்கும் என்பதுதானே உண்மை என் பிள்ளையே விடியும் பொழுது வெற்றி பொழுதாக மாற வேண்டும் வேண்டும் என்று நீ நினைப்பது உண்மை என்றால் அந்த பொழுதை நாம் எப்படி நம் வசமாக மாற்ற முடியும் என்பதிலும் நாம் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும் அல்லவா இந்த விடியும் பொழுது இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன தர காத்திருக்கிறது என்பதை சற்று நாம் உண்மையான உணர்வோடு தெரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே எப்பொழுதும் நம்முடைய உணர்வுகளுக்கு யாரும் மதிப்பு கொடுப்பது கிடையாது நம்முடைய உணர்வுகளை நாம் நாம் தாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் நமக்கு இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் நாம் தான் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் தேவையற்ற சிந்தனைகளும் தேவையற்ற விஷயங்களும் நம்மை தொடர்ந்து வருகின்ற இந்த காலம் நாம் ஒவ்வொன்றையும் உண்மையான புரிதலோடு எதிர்கொள்ள வேண்டும் என்பதை நீ மறக்காதே தெளிவில்லாமல் என் பிள்ளை பல காரியங்களில் நீ சில தவறான விஷயங்களை செய்து விட்டாய் இனிமேலும் இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ பதறாதே இனிமேலும் இதையெல்லாம் யோசித்து நீ கலங்காதே உன்னை சுற்றிலும் உனக்கான தெய்வங்கள் உன்னை தொடர்ந்து வருகிறது என்பதை நீ புரிந்துகொள் உன்னை தேடி தேடி நான் வருவதை நீ எக்காரணம் கொண்டும் விட்டுவிடாதே இந்த சந்தர்ப்பங்கள் நமக்கு தருவதை நாம் நம் வாய்ப்பாக எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும் நமக்கானவையாக நாம் எப்பொழுதும் ஒவ்வொன்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் மனம் தடுமாறி விடாமல் நாம் எதிர்பார்த்ததை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம் வசமாக நாம் பெற்றிட வேண்டும் என்பதை நீ மறந்துவிடாதே இந்த நேரம் இந்த நொடி எதுவும் நிரந்தரமற்றது நீ நன்றாக யோசித்துப்பார் பார் நேற்று பார்த்தவர்களை இன்று பார்க்க முடிவதில்லை இன்று பார்ப்பவர்களை நாளை பார்க்க முடிவதில்லை இதுதான் வாழ்க்கை அடுத்த நொடி கூட நிச்சயம் இல்லாத இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் கவனித்து இதையெல்லாம் நாம் என்னவென்று உணர்ந்து சரியாக நமக்கானவற்றை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது இந்த நேரம் இந்த வராகி நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு அத்தனையையும் தெளிவுபட தருகிறது என்றால் அதற்கு காரணம் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் எது நடந்தாலும் அந்த இடத்தில் நமக்கு சில நம்பிக்கைகள் எப்பொழுதும் கை கொடுக்கும் சில நம்பிக்கைகள் நமக்கானதை நம்ப கொடுக்கும் உள்ளதை எல்லாம் உள்ளபடி நமக்கு எடுத்துச் சொல்லும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதை எல்லாம் நமக்கு சரியாக காண்பித்துக் கொடுக்கும் இந்த நொடி முதல் நீ எதிர்பார்த்ததை எல்லாம் சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய் என்பதை நீ முதலில் நம்பு நான் இருக்கும் இந்த விஷயங்களை எல்லாம் நீ உண்மையாக உணர்ந்து கொள்ளப் போகின்றாய் என்பதை நம்பு உன்னோடு இந்த வராகி நான் உடன் இருந்து உன்னோடு வரக்கூடிய இந்த காலங்களில் நீ எதையுமே தொலைக்காதே உன்னை சுற்றி நான் இருப்பது போல இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வருவதை என்னவென்று நீ புரிந்து முயற்சி செய் காலத்தின் கட்டாயம் எல்லாமுமே நமக்கானதை நம் வசமாக்கி தந்துவிடும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் வாழ்க்கையின் அதிசயம் ஒவ்வொன்றும் நமக்கு என்னவென்று இனி புரிந்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே மனம் தடுமாறி விடாமல் மனதில் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து எண்ணி நாம் கலங்கி விடாமல் நம்மை சூழ்ந்து நிற்கின்ற ஒவ்வொன்றிலும் நாம் நமக்கானவற்றை கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவுபட உணர்ந்திட வேண்டும் என்பதை எப்பொழுதும் நீ மறக்காதே முழு மனதும் நமக்கு என்ன சொல்கிறது என்பதை நாம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன தருகிறது என்பதை எப்பொழுதுமே நாம் சரிவர புரிந்து கொள்ள வேண்டும் மனது எதை எதையும் எண்ணினாலும் சரி எதை நினைத்து வருந்தினாலும் சரி நமக்கு தரக்கூடிய வெற்றியை நம் வசமாக்கி எப்பொழுதும் முழுமையான மனநிறைவோடு அது கொடுக்க தயாராக ாக <Sessus> இருக்கின்றது <Sessus> இனி உனக்கு கிடைக்கக்கூடியவற்றை தெளிவாக பெற்றுக்கொள்ள நீயும் தயாராக இருக்க வேண்டும் எந்த நிலையிலும் நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதை நீ உணர வேண்டும் உன்னுடைய நம்பிக்கை மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையை உனக்கென்று உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதை மறந்துவிடாதே உன்னுடைய சந்தோஷம் மட்டுமே உனக்கு இழந்ததை எல்லாம் தரும் என்பதை மறந்துவிடாதே எதையும் யோசித்து எதையும் நினைத்து இனியும் நாம் வருந்திக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா எதையுமே நினைத்தும் நாம் பதறிக்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நாமாக நின்று நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விருப்பங்களையும் நாம் நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே இந்த வராகி உடனிருந்து உனக்கு தரக்கூடிய ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுக்க போகிறாய் என்பதை நீ மற கூடாது உன்னால் எல்லாமும் முடியும் எல்லா விஷயங்களையும் உன்னால் நிச்சயமாக சாதிக்க முடியும் என்பதை நீ புரிந்து வேண்டும் எ எண்ணங்களும் சிந்தனைகளும் இதுவரையிலும் உன்னை படுத்தி எடுத்த பாடுகள் எல்லாமும் போதும் இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கும் இந்த வாழ்க்கை பாடத்தை உனக்கென்று எதுவும் கற்று கொடுக்கும் உன்னோடு நான் இருப்பதை உனக்கு எப்பொழுதும் முழுமையான மனநிறைவோடு அது தெளிவுபடுத்தும் என்பதை நீ மறந்து விடாதே எதையுமே கடந்து இந்த வாழ்க்கையை நாம் வாழதான் வேண்டும் எதையுமே புரிந்து இந்த வாழ்க்கையில் நமக்கான விஷயங்களை நாம் உணரத்தான் வேண்டும் என்பதை நீ மறக்காதே இந்த வராகி உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை மேன்மைப்படுத்திக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீ இனி புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்தடுத்த சூழ்நிலைகள் நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்களையும் கொடுத்து நம்மை வழிநடத்தும் என்பதை எப்பொழுதுமே சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் எது நமக்கு நல்லது எது நமக்கு கெட்டது என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சூழ்நிலைகள் நமக்கு உணர்த்தும் ஒவ்வொன்றையும் நாம் பாடமாக எடுத்துக்கொண்டு அதிலிருந்து நாம் எல்லாவற்றையும் இனி தெரிந்து கொள்ள வேண்டும் அதிலிருந்து நமக்கான புரிதல்களை நாம் நிச்சயமாக என்னவென்று உணர்ந்திடதான் வேண்டும் மனதளவில் நாம் கொஞ்சம் கலங்கி போய்தான் இருக்கிறோம் மனதளவில் கொஞ்சம் வேதனைகளை நாம் தூக்கி சுமந்து கொண்டுதான் இருக்கின்றோம் இதை எல்லாமுமே நாம் புரிந்து கொள்ளும் இந்த காலங்கள் நமக்கு ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதை நீ மறக்காதே உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்தி கொடுக்கும் இந்த காலம் என்பதை நீ மறந்துவிடாதே எதிர்பாராத விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நட இந்த காலத்தில் இனி ஒவ்வொன்றிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் காலம் என்பதை நீ மறக்காதே ஒவ்வொன்றிலும் உனக்கு இனி அதற்கான தெளிவு கிடைக்கும் நேரம் இது என்பதையும் நீ மறந்துவிடாதே உனக்கு எல்லா புரிதல்களையும் நான் தந்துவிட தயாராக இருக்கின்றேன் எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உனக்கு கைகொடுக்க தயாராக இருக்கிறேன் இப்படி இருக்கும் பொழுது இந்த பௌர்ணமியில் உன்னுடைய வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் நடக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உன் அத்தனை விஷயங்களையும் மாற்ற வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது அப்படி என்றால் இதுவெல்லாம் என்னவென்று நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் அல்லவா இதுவெல்லாம் உனக்கு எப்படிப்பட்ட விஷயங்களை எடுத்துச் சொல்கிறது என்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா என் அன்பு குழந்தையே இனி வரும் காலங்களில் நீ இதுவரையிலும் ஏமாந்தது போதும் இனிமேல் நடப்பது எல்லாமும் நன்மைக்குதான் என்பதை நீ தெரிந்து கொள்வாய் உனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சூழ்ந்து நின்று உண்மையை உனக்கு உணர்த்தும் உன்னை சூழ்ந்து நின்று உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை நீ சரியாக இனி உணர்ந்திட வேண்டும் இந்த காலங்கள் உனக்காக எல்லாவற்றிலும் சரியானவற்றை உணர்த்திடும்போது இனி அத்தனையிலும் உனக்கு வேண்டியதும் விரும்பியதும் போல உன்னை நிச்சயமாக நல்லபடியாக மாற்றி உன் வாழ்க்கையை மேன்மைப்படுத்தும் என்பதுதான் உண்மை நல்லபடியாக உனக்கு ஒவ்வொன்றையும் உருவாக்கி தரும் என்பதுதான் உண்மை உன்னை இந்த நிலையில் இருந்து மீட்டெடுக்கும் பொழுது சில விஷயங்களை நான் உனக்கு புரிய வைப்பேன் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற சில உண்மைகளை நான் என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுப்பேன் உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதை உன் தாயானவள் உன் கண் முன்னாலேயே நான் உனக்கு எடுத்துச் சொல்வேன் அத்தனைக்கும் இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய பேரதிர்ஷ்டத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து உனக்கு தெரிய வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே எதை எதையோ எண்ணி எதை எதையோ கடந்து எதை பெற நினைத்தோம் என்பதை நீ விட்டு விடுவாயானால் உனக்கு இனி வரும் காலங்கள் ஆபத்தாகவே இருக்கும் இனி எல்லாமும் உன்னை நிச்சயமாக பேரதிச செய்யப்பட வேண்டும் என்றால் நீ அதனை அனைத்தையும் புரிந்து கொண்டு நடக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே மிக பெரிய வெற்றிக்கு உன்னை அழைத்து செல்லும் இந்த காலம் என்பதை நீ மறந்து விடாதே வராகி என்ற தெய்வம் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய் இந்த தெய்வம் உன்னோடு பயணிக்கும் வரை உனக்கு எல்லா நிலைகளிலும் நீ ஆசைப்பட்டது உன் வசமாக கிடைக்கும் என்பதை நீ விடாதே அம்மாவினுடைய அன்பு உனக்கு கொடுக்க நினைக்கின்ற எல்லாவற்றையும் சரியாக செய்து கொடுக்கும் பொருட்டு நீ எப்பொழுதும் நல்ல பிள்ளையாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்திட வேண்டும் என்பதை நீ மறக்காதே வராகி உடனிருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் உணர்த்தும் காலம் இதுவாக இருக்கிறது உன்னை எந்த இடத்திலும் கைவிட மாட்டேன் வரும் பௌர்ணமியில் உன்னை சுற்றி உனக்கான அதிர்ஷ்டங்கள் உன்னை தேடி வர போகிறது என்பதை மறந்துவிடாதே உன்னை சுற்றி விரும்பிய ஒவ்வொன்றும் உன் கைகளில் கிடைக்க போகிறது என்பதை நீ மறந்து விடாதே இன்றோடு உனக்கு இருக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களும் உன்னை விட்டு விலகும் போது நீ ஆசைப்பட்ட ஒவ்வொன்றும் உனக்கு மிகச் சரியான வெற்றியை கொடுக்கும் போது அத்தனையிலும் முன்னின்று நீ வாழ்ந்து காட்டுவாய் நீ எதிர்பார்த்தது எல்லாமும் உன் வசமாக உனக்கு கிடைக்கும் நீ ஆசைப்பட்ட ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்த நல்வழிப்படுத்தும் என்பதை நீ இனி புரிந்து கொள்வாய் இத்தனை காலமும் நாம் என்னவெல்லாம் எதிர்பார்த்தோம் நாம் என்னவெல்லாம் வேண்டி நின்றோம் என்று நீ ஒரு நிமிடம் யோசித்துப்பார் அதை எல்லாவற்றையும் நிச்சயமாக இந்த காலம் உன் கைகளில் கிடைக்க செய்ய போகிறது அதற்கான அறிகுறியை இனி நீ காணத்தான் போகின்றாய் இனி எந்த விஷயத்திற்கும் நீ கலங்க மாட்டாய் உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்கு தான் என்பதை என் பிள்ளை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை இனி நீ நல்லபடியாக வாழ்ந்து விடுவாய் என்பதை நீ மறக்காதே என் அன்பு குழந்தைக்கு இந்த வராகியினுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது அதனை நல்ல வழியில் பயன்படுத்தி அதற்கான நல்ல பலன்களை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா என் அன்பு குழந்தையே நீ இந்த தாயினை மனதார நினை செய்யும் ஒவ்வொரு காரியங்களிலும் நான் நிச்சயமாக உனக்கான புரிதலையும் உனக்கான பதிலையும் நான் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே இந்த தாய் உன்னோடு இருந்து உனக்கான எல்லாவற்றையும் நன்மையாக்கி உன்னுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்தி உன்னை நல்வழிப்படுத்துவேன் என்பதை நீ நம்ப வேண்டும் நம்பிக்கையோடு நீ எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் கைமேல் பலன் வந்து உனக்கு சேரும் என்பதை நீ மறந்து என் அன்பு பிள்ளையே நான் இருப்பதை நீ எப்படி நம்புகிறாயோ அதுபோல என் வார்த்தைகளை கேட்டு நீ ஒவ்வொன்றையும் செய்ய வேண்டும் என் வார்த்தைகளை கேட்டு அது உனக்கு ஒரு புதிய நம்பிக்கையை உன் மனதிற்குள் கொடுக்கிறது என்றால் நீ நிச்சயமாக என்னுடைய குழந்தையாக இருக்கிறாய் என்பதுதான் உண்மை என் அன்பு குழந்தையே இந்த வாக்கினை கேட்கும் பொழுது யாருக்கு இந்த வாக்கு அவர்களுக்கே கொடுத்தது போன்ற ஒரு உணர்வு வருகிறார் நிச்சயமாக அவர்களின் இல்லத்திலும் உள்ளத்திலும் இந்த வராகி எப்பொழுதும் குடியிருப்பேன் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது நான் நாள்தோறும் உன்னிடத்தில் வந்து சொல்கின்றேன் அல்லவா இந்த தாயானவள் உன்னை காண வந்திருக்கின்றேன் என்று அது உண்மைதான் நான் எப்பொழுதும் உன்னோடுதான் இருக்கிறேன் நான் எப்பொழுதும் உன்னை கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றேன் என்னுடைய பாதுகாப்பு வளையத்தினுள் வைத்து உங்கள் அனைவரையும் நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் என்பதுதான் உண்மை என் அன்பு குழந்தைக்கு நல்லது நினைத்தால் நிச்சயமாக என்றென்றைக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் என் அன்பு குழந்தையே அதனால் நீ கடந்த காலத்தையெல்லாம் நினைத்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு இனி வரும் காலங்களில் எல்லாம் நன்மைகளை செய்து நன்மைகளை பெற நீ தயாராக இரு நான் உன்னுடன் இருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் நல்லபடியாக காப்பாற்றி அனைவரையும் நல்ல முறையில் நான் வழி சேர்ப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி